சிவாஜி நடிப்பில் வெளியான வித்தியாசமான த்ரில்லர் திரைப்படம் அந்த நாள். இப்படம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டுக்கு வெளியான திரைப்படம். இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானுக்கு உளவு சொல்லும் இந்திய நாட்டை சமூக விரோதியாக சிவாஜி இப்படத்தில் நடித்திருப்பார். முதல் காட்சியிலேயே சிவாஜி கொலை செய்யப்படுவார். அவரை கொலை செய்தது யார் என கண்டுபிடிப்பதுதான் கதையாக இருக்கும். சிவாஜிக்கு ஜோடியாக பண்டரிபாய் நடித்திருந்தார். இப்படத்தில் பாடல்களே இருக்காது. ஏவிஎம் நிறுவனம் தயாரிக்க மறைந்த இயக்குனர் வித்தியாசங்களுக்கு பெயர் பெற்ற வீணை எஸ் பாலச்சந்தர் இப்படத்தை இயக்கியிருந்தார். முதலில் இப்படத்தில் சிவாஜிக்கு பதில் எஸ் வி சகஸ்ரநாமத்தை வைத்து இயக்கினாராம் எஸ் பாலச்சந்தர். ஆனால் படத்தை பார்த்த av meyyappa chettiyar சகஸ்ரநாமத்தின் நடிப்பு பொருந்தவில்லை எனவும் வயதானவராக இருக்கிறார் எனவும் வருத்தப்பட்டுள்ளார். சிவாஜியை நடிக்க வைக்க கூறியுள்ளார். ஆனால் சிவாஜியை நடிக்க வைக்க பாலச்சந்தர் தயங்கி இருக்கிறார். இதனால் தயாரிப்பு நிர்வாகியை அழைத்த av meyyappa chettiyar இப்படம் வேண்டாம் என்றும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய செட்டில்மெண்ட்டை கொடுத்து விடுங்கள், சிவாஜி நடிப்பதாக இருந்தால் எடுங்க, எடுத்த படத்தை எரித்து விடுங்க என சொல்லிவிட்டாராம். அப்போது பிஸியாக நடித்து வந்த சிவாஜி நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடிப்பாரா என சந்தேகம் பாலச்சந்தருக்கு இருந்துள்ளது. ஆனால் படக்கதையை கேட்ட சிவாஜி படத்தில் நடித்து வெற்றி பெற்றது தனிக்கதை.